ஐயா நித்யானந்தம், தொடர்ந்து நீங்கள் எங்கட அமர்வில் அம்மாவுடைய இந்த வரவு குறித்து பேசியிருக்கிறீர்கள். அதற்கு நான் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பில் ஒரு நெறியாளர்களாக நியமிச்சிருக்கிறேன். இன்றைய இந்த விவகாரத்தையும் ஒரு பெரிய ஒரு ஒரு கட்சி கீழே சாய்வதையும் ஆளுமை மிக்க ஒருவர் வருவதையும் உங்களுடைய பார்வையில் இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு தெரியும், எப்படி பார்க்கிறீர்கள்?
நீண்ட அமைதிக்கு பின்னே ஒரு புயல்.
நீண்ட அமைதிக்கு பின் ஒரு புயல்.
ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாட்சி.
Very good, அருமை அருமை.
இது வள்ளுவருடைய வாக்கு. ஓராண்டாக ஒன்றரை ஆண்டுகளாக சசிகலா அம்மையார் அமைதியாக நான் ஏன் இருந்தேன் என்ற காரணத்தை சொல்லியிருக்கின்றார்கள். எப்பொழுது வரவேண்டும் என்று எனக்கு தெரியும், நான் காத்து கொண்டிருந்தேன். அந்த நேரம் வந்துவிட்டது. எப்படி திரைப்படத்திலே வசனம் வருகிறதோ அப்படி வேங்கையன் வந்து விட்டான், வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சூழலிக்கிறார்ல, அந்த மாதிரி ஒரு கம்பீரம் இன்றைக்கு சசிகலா அம்மையாருடைய பேட்டியிலே நான் பார்த்தேன்.
சொல். ம்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா,
ஒரு சின்ன விஷயம் ஐயா, அம்மா சொல்கிறாங்க, தற்போது மிகச்சிறந்த நேரம் கனிந்து விட்டது.
அதுதான் சொல்ல வந்தேன்,
இப்போ எப்போ பார்த்தாலும் இவர் இப்படி சொல்கிறார்களே என்று எண்ண வேண்டாம், அதற்குரிய தகுந்த நேரம் இதுவாகத்தான் இருக்கிறது.
அதுதான் ஞானம் கருதினும் கைகூடும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அதை கடைபிடிச்சிருக்காங்க.
அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் அப்படியே கோட் பண்ணுறேன்.
அதனால் அது அப்படியே வள்ளுவனுடைய வாக்கை கடைபிடித்திருக்கிறார்கள். அவர் தெரிந்தோ தெரியாமலோ வள்ளுவர் சொன்னதை அவர் கடைபிடித்து இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இயல்பாக வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நாவினால் சுட்டவடு உள்ளாரும், தீயினால் சுட்டவடு உள்ளாரும், ஆறாதே நாவினால் சுட்டவடு.
ஆறாது நாவினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, தீயினா ஆ
நான் ஆமாம், நாவினால் சுட்டவடு ஆறாது, தீயினால் சுட்ட புண் ஆறும்.
ஆறாது, தீயினால் சுட்ட புண்ணா. ஏன்னா அந்த வார்த்தைகள் ஒருபோதும் மனசில் கனத்து கொண்டே இருக்கும்.
சசிகலா அம்மையாரை ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையாருடைய காலமானதற்கு எப்படியெல்லாம் காரணம் சொல்லி எப்படியெல்லாம் தாக்கி பேசினார்கள்.
என்ன இதெல்லாம்
தமிழக மக்கள் மத்தியிலே இவர் ஒரு தவறானவர் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு சொந்த கட்சிக்காரனே பேச வைத்தவர்கள். இவற்றையெல்லாம் தாங்கி அமைதி காத்தார்கள்.
ரொம்ப அற்புதமான ஒரு வரலாற்றை சொல்கிறீங்க.
ஆமாம், எல்லாவற்றையும் தாங்கி அமைதி காத்து,
எவ்வளவு பெரிய பொ பொய்யுரை, எவ்வளவு பெரிய அபாண்டம்.
ஆமாம். அதனால் அவர்கள் வந்து இன்றைக்கு அவரை குற்றம் சாட்டக்கூடிய முன்னாள் அமைச்சர்களோ எதிர்கட்சியை சார்ந்தவர்களோ அதே கட்சியை சார்ந்த இவரை இவருடைய எதிர்ப்பாளர்களோ இவரை ஊழல்வாதி என்று சொல்ல முடியுமா?
அரசியலில் ஏதேனும் பொறுப்பில் இருந்திருக்கிறாரா? அரசு பொறுப்பிலே இருந்ததில்லை, கட்சி பொறுப்பிலே இருந்ததில்லை.
எதுல இல்லை,
அப்போ எப்படி ஊழல் ஆக முடியும்? எனவே ஊழல் குற்றச்சாட்டு இவர் மீது கிடையாது. வேண்டுமானால் பொருளாதார குற்றங்கள் அல்லது பணம் எப்படி வந்தது இல்லை என்பதெல்லாம் இலாக்கா ரீதியாக விசாரணை செய்து அதற்கான உரிய முறையிலே நடவடிக்கை எடுப்பார்கள்.
எந்த அரச பொறுப்பிலும் அவர் இல்லை.
எந்த அரசு பொறுப்பிலும் இல்லாத பொழுது ஊழல் எங்கிருந்து வந்தது? எனவே இதுவரை ஊழலற்ற கரம் உள்ள ஒரு அரசியல், பெரும் அரசியல் தலைகளுக்கு உடன் இருந்தே நாற்பது ஆண்டுகள் இருந்தால் இன்றைக்கு எத்தனை ஏக்கரை பாதி தமிழ்நாடு வாங்கி போட்டிருப்பாங்க இல்லையா? எவ்வளோ அதிகாரத்துக்கு வந்திருக்கலாம் நினைச்சிருந்தா
இல்லை, பாதிக்கு மீது பொய்யுரைகளும் கற்பனை கட்டுரைகளும் தானே போகிறது. நீங்கள் சொன்னீங்களே, அந்த மரணத்திற்கு பின்பு ஒரு இடைத்தேர்தலில் சவப்பெட்டிகளெல்லாம் வைத்து சொன்னார்கள் ஐயா, எப்படி மனம் வந்தது?
சொன்னார்கள்.
இல்லை, எப்படி மனம் வந்தது அவர்களுக்கு?
அதனால் அதனால் இப்போ இடைத்தேர்தல், அதாவது ஒரு ஊடகவியலாளர் கேட்குறார், சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லோரும் கேட்பாங்களா, வந்துடுவாங்களா, என்னமோ ஒரு அரசியல் பேசுகிறார். இவங்க வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், கோரப்பிடியில் திமுகவுடைய ஆக்டோபஸ் கரங்கள், கோரப்பிடி மட்டுமல்ல குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் எல்லா கரங்களாலும் மக்களை நசுக்கி கொண்டிருக்கின்றார்கள், இதிலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று பேசுகின்ற பொழுது அவர்கள் சம்பந்தம் இல்லாமல் கேள்வி கேட்கிறார்கள். ஒரு ஊடகத்தில் அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு வேறு ஒன்றுமே கேட்க தெரியாதான்
வேற செய்திகள் இல்லையா?
இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டால் எதிர்கட்சி தலைவர் கேட்கணும்.
தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இல்லையா?
எதிர்கட்சி தலைவர் கேட்கலைன்னா நான் கேட்பேன் ஐயா, நான் கேட்பேன்.
நானே எதிர்கட்சி தலைவர் தானே.
எவ்வளோ ஒரு உறுதியான குரலில் சொன்னாங்க அதை. ஏன் அதை அந்த க அந்த ஐயா அந்த ஊடகத்துக்கு புரியலை? இவர்கள் அமைதியாக இருக்கிறார்களே என்று சொன்னால் இவர்கள் ஒன்றும் செய்யாதவர்கள், ஒன்றும் புரியாதவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். ஜெ ஜெயலலிதா அம்மையாருடைய பின்புலமாக இருந்து, முதுகெலும்பாக இருந்து யார் அவருக்கு தைரியம் ஊட்டியது என்பதை நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதை நேரிலே பார்க்கிறேன்.
You made a very precise statement. நீங்கள் சொன்னது ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட்.
எஸ், அருமையான ஒரு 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 ஆளுமை குரலுங்க, ஆளுமை குரல் அது.
என்ன திரைக்கரன் ஐயா, அம்மா ஐயா சொல்கிறது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, எவ்வளோ ஸ்டேட்மெண்ட்,
நான் கேட்பேன் ஐயா, அவங்க எம்எல்ஏ கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ எவ்வளோ ஒரு ஒரு தன்னம்பிக்கையோடு அடுத்த ஆட்சி அமைக்க இருக்கக்கூடிய நாங்கள் தான் இப்போ நாங்கள் கண்டிப்பாக கேட்போம் அப்படின்னு மிக தெளிவாக அழகாக சொன்னார்கள்.
அதில் டவுட்டும் இல்லை.
அதனால் அது இன்னும் வள்ளுவர் வாக்கில் சொல்லணும்னா, இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்க வந்தற்று.
கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. Very good.
ஆக ஒரு கடுஞ்சொல் எங்கேயும் பயன்படுத்தியிருக்கிறார்களா?
எப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை.
ஓ, எப்போதும் இல்லை. எனவே இனிமையாகத்தான் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
அவங்களோடு பழகிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ இனிமையாக பேசுவார்கள், எவ்வளோ நெருக்கமாக பேசுவார்கள், எவ்வளோ அன்போடு பேசுவார்கள்.
அது நமக்கு அவ்வளோ நெருக்கம் இல்லைங்க, நம்ம வெளியிலேருந்து தானே பார்க்குறோம். ம்,
பழகிறவர்களுக்கு தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆமாம். அதனால் இந்த மாதிரி
ஆ
மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு அவருடைய பேட்டி நான் பார்க்கிறேன்.
Press meet very good.
நான் எதிர்பார்க்கவில்லை இதெல்லாம். அதுக்கப்புறம் இடைத்தேர்தலை பற்றி கேட்குறாங்க. அதிமுக போட்டியிடாதது எனக்கு வருத்தம் தான் என்று சொல்கிறார்கள். எடப்பாடி இவ்வளவு சொல்லியும் கூட,
அதுலேயும் கூட அந்த கனிவான வார்த்தை பார்த்தீங்களா?
ஆமாம் கேள சொல்லலை, எனக்கு வருத்தம் தான் என்று சொல்கிறார்கள்.
கடும் கடும் போக்குவாதம் சொல்லலை, கடும் போக்குவாதம் இல்லை.
அதற்கான காரணமாக அதிமுக என்ன சொல்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் எத்தகைய சூழ்ச்சி செய்து இடைத்தேர்தலை வெற்றி விடும் வெற்றி பெறும் என்பது தமிழ் மக்களுக்கு தெரியும், எனவே நாங்கள் நிற்கவில்லை என்று எடப்பாடியை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், எடப்பாடியும் சொல்லுகிறார். ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால், ஈரோடு கிழக்கிலே யார் ஆட்சியில் இருந்தார்கள்? அப்போ எப்படி அவங்க ஜெயிப்பாங்கன்னு தெரியாமல் போட்டி போட்டீங்க.
இப்போ எப்படி ஞானம் வந்துச்சு?
இப்போ ஏன் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க? அப்போ இல்லாத அறிவிப்பு எங்கேருந்து புதுசாக வந்தது?
அது சரிதான்.
கேட்கலாம் இல்லையா?
அப்போ திமுக அராஜகம் பண்ணலையா? அப்போ பணம் கொடு அப்போ பணம் கொடுக்கலையா?
ஆமாம், பண்ண மாட்டாங்களா? அவங்களோட குணமே அதுதானே.
அப்போ மதத்தை தோண்டலையா? எல்லாம் தான் செஞ்சாங்களே.
அதனால் எதையாவது ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேச முடியாது. அதிமுக உலகுக்கு அறிய வந்தது எம்ஜிஆரால் என்று சொன்னால் அது திண்டுக்கல் இடைத்தேர்தலால். அழகாக சொன்னார்கள், அழகாக சொன்னார் மாயத்தேவர், மிக அழகாக.
மாயத்தேவருடைய மாயத்தேவர்
யாருன்னே தெரியாத ஒரு சாதாரண ஒரு மனிதர்.
ஐயா எழுபத்தி மூணு தானே? எழுபத்தி நிஜலிங்கப்பாலாம் வந்தாங்க அந்த பிரச்சாரத்துக்கு இல்லையா?
ஆறு மத்திய அமைச்சர்,
மிகப்பெரிய ஆளுமைகள்.
அதனால் ஒரு இடைத்தேர்தல் தான்
ஆறு மத்திய அமைச்சர்கள்.
ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் வாக்கள் பெற்றது அல்லவா
ஆமாம்,
ஒரு இடைத்தேர்தல் தான் எம்ஜிஆரை இத்தனை காலம் ஒரு ஆளுமை பொருந்தியவராக,
அதிமுக. ஆனால் அதில் ஒரு பெரிய விவகாரம் என்ன தெரியுமா? அன்றைக்கே திமுக வெறும் தொண்ணூத்தாறாயிரம் வாக்கு தான் பெற்றது.
ஆமாம்,
ரொம்ப அப்பவே மக்கள் புரிஞ்சுட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய
மூன்றாவது இடம்.
மூன்றாயிரம்
இடைத்தேர்தல் அவ்வளவு சாதகமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னேற்றத்திற்கு வித்திட்டு இருக்கிறது என்று சொன்னால், அந்த இடைத்தேர்தலை சந்திப்பதற்கு புறம் காட்டி ஓடுவது என்பது எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு நியாயமாகும்?
எடுத்துக்கிறேன்,
எனவே எடப்பாடி அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. போட்டியிட்டு இருக்க வேண்டும். நான் சொன்னது கூட அவங்க சொல்லலை, தவறுன்னு கூட சொல்லலை, போட்டியிருக்க போட்டியிட்டு இருக்க வேண்டும்.
அதுவும் சொல்லலை. ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிருக்கே அந்த பாயிண்ட்டை.
ஆமாம், நான் ஏன்னா ஒரு அரசியல்வாதி பேசுகிறத கேட்கலாங்க, அல்லது ம அமைச்சராக இருந்தவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இருந்தும் கேட்கலாம்.
உட்கார்ந்து
இவங்க அரசியலில் நேரடியாக வரல.
நாங்கள் ஒரு செய்தியாளர்கள் அப்படி கவனிப்போம் செய்தியினுடைய தாக்கம்லாம்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் ஒரு அரசியல்
இவங்க ஒரு நேரடி அரசியலுக்கு வரல, இவங்க அரசு பொறுப்பில் இருக்கலை. ஆனால் இப்போ இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு அமைதியாக இருந்து அதற்கு பின் புயலாக வந்து ஊடகங்களை சந்திக்கிறார் என்றால் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்பது என்னுடைய வழக்கம், யாராக இருந்தாலும்.
ரொம்ப டஃப், ரொம்ப ரொம்ப உட்கிரகித்து மட்டும் இல்லை நித்யானந்தம் ஐயா அவர்களுடைய பேச்சு ரொம்ப வேதனைகளின் பல வரிகளை கடந்து வந்த ஒரு தாய்க்கு மருந்தாக கூட அமைஞ்சிருக்கு. நீங்கள் சொன்னீங்கல்ல, எத்தனை அபாண்டம், எத்தனை பொய்யுரை, எத்தனை கடுங்கோட்பாடு வார்த்தைகள் ஐயா, எத்தனை பொய்யுரை, எத்தனை ச உண்மையிலே
பழிச்சொற்கள். ஆமாம், ஒரு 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 பெண்ணாக பிறந்து நாற்பது ஆண்டுகள் நகையும் சதையுமாக உடன் இருந்தவர்களை கொலை செய்தார்கள் என்று சொன்னார்கள்.
இவ்வளோவா சொல்லணும்?
கொலைக்கு காரணமானவர்கள் என்று சொன்னார்கள்.
எவ்வளோ பெரிய அநியாயம், எவ்வளோ பெரிய அநியாயம்,
இது எவ்வளவு பெரிய அநியாயம்! ஒரு நட்பிலே அதை செய்ய முடியுமா? ஒரு சகோதரி இடத்தில் அதை காட்ட முடியுமா?
எவ்வளோ
அவருக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கிறார் அதை சொல்லுங்க. என்ன பதவியை கேட்டு வாங்கியிருக்கிறார்? கேட்டால் கொடுக்க மாட்டாங்களா அம்மா? ஜெயலலிதா அம்மா கொடுத்துருக்க மாட்டாங்களா? ஏன் கேட்கக்கூட அவங்களுக்கு தோணலை?
ஒன்றையும் கேட்கல, ஒரு எம்எல்ஏவும் இல்லை. எம்எல்
ஜெயலலிதா அம்மா வந்து ஹைதராபாத் போயிட்டாங்க. எம்ஜிஆருடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவமானப்படுத்தப்பட்டார்கள் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அவர்களை தட்டி கொடுத்து நாம் விலகி ஓடக்கூடாது, அன்றைக்கே இந்த தீய சக்தி திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று ஜெயலலிதா அம்மையாருக்கு தைரியம் கொடுத்து மீண்டும் அழைத்து வந்து அரசியலிலே ஈடுபடுத்தி வெற்றிக்கனியை கொய்து காட்டினார்கள்.
அவங்க மரணிக்கும் வரைக்கும் அற்புதமான வெற்றியோடையே மறைத்து போனார் அம்மா.
ஆமாம், இறுதி வரை முதலமைச்சராகவும் அவர் இருக்கின்றவரை திமுக கோட்டை பக்கம் தலை வைத்து படுக்க முடியாதவர்களே மிகச் சிறப்பாக செய்தார்கள்.
ரொம்ப
இதற்கெல்லாம் விளம்பரமே தேடிக்கொள்ளாமல் பின்னால் உடனே இருந்து செயல்பட்டிருக்க முடியும் என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது.
அற்புதமான. ஆனால் என்னுடைய உங்களோடு நான் பல நிகழ்வுகளை நடத்தியிருக்கேன், ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கேன். உங்களோடு எனக்கு தனிப்பட்ட ஒரு உறவு உண்டு தான். ஆனால் இவ்வளோ நுணுக்கமாக நான் பேசி இப்போ தான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு நன்றி தெரிஞ்சுங்க. இருங்க நித்யானந்த ஐயா, நேரம் கருதி சுருக்கமாக, ஏன்னா உங்களுடைய கருத்து அவ்வளோ ரத்ன சுருக்கமாக சிறப்பாக இருந்துச்சு.
நிச்சயமாக
சுருக்கமாக ஒரே நிமிடம்.
ஒரு அரசு பதவியும் இல்லை, ஒரு எம்எல்ஏவும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று ஆணித்தரமாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாம், இப்போ அழகாக சொல்கிறாங்க
அது அது திமுகவிற்கு மட்டுமல்ல, அண்ணா திமுகவில் வளர்ச்சியை விரும்பாத அல்லது வளர்ச்சி என்று தவறாக கருதி இருக்கக்கூடிய அவர்களுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கின்றார்கள்.
எல்லோருக்குமாக, எல்லோருக்குமாக
அதனால் கெடுப்பாரிலானும் கெடும், யா இடிப்பாறை இல்லாத ஏமாறமுன் கெடுப்பாரிலானும் கெடும்.
கெடும் பார் இல்லாமல் கெடும். அற்புதமான வள்ளுவருடைய வார்த்தைகள், அற்புதமான வார்த்தை.
அதனால் அதனால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு தவறாக வழிநடத்தக்கூடியவராக இருந்தாலும் பதில் சொல்லியாக வேண்டும்.
இதில் இன்னொரு வார்த்தை சொல்லிடுறேன். இவ்வளவு வசைப்பாடுகளுக்கு அப்புறம் இன்னா இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர், அது கண்டிப்பாக நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
அவர் நானும் நன்மையும் செய்து விடலாம், நடந்துகிட்ருக்கு. அதனால் உண்மையிலேயே சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்திருக்கக்கூடியவர்கள். நானும் ஓராண்டாக நம்முடைய விவாதங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இன்றைக்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமாம்,
அவர்கள் தெருவில் இறங்க வேண்டும், களம் காண வேண்டும்.
பயணம் தொடங்கி இருக்கிறது, அது ரெண்டாவது, அது வரும்.
வெற்றி தோல்வியெல்லாம் நமக்கு பின்னாடி. எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ வெற்றியை கணித்து போரிடவில்லை.
ஆ அது சரி, அது சரி
அந்த வழியிலே வந்தவர்கள் இவர்கள். அதை அப்படியே கடைபிடித்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா, எடுத்துக்கிறேன்.
எனவே
நிச்சயமாக அந்த பயணத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளும் எங்களுக்கு தேவை.
நிச்சயமாக பிரார்த்தனை மட்டுமில்லை, அவர் விரும்பினால் அவரோடு சேர்ந்து நான் களமிறங்குவதற்கும் தயாராக இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி ஐயா.